சின்னவனுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன். ஆவணி 3ஆம் தேதி முகூர்த்தம். தங்கச்சி வடி ஒன்று தான் கட்ட போறான். உறவு முறைக்கெல்லாம் பத்திரிக்கை வச்சாச்சு. நீ அவசியம் ஊருக்கு வரணும்ப்பா.
எனக்குன்னு அங்கே யார் இருக்கா? அம்மா செத்ததோட தான் எல்லாம் முடிஞ்சு போச்சே. ஏதோ தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டேன், தப்பு தான். அதுக்காக நான் உயிரோடு இருக்கேனா இல்லையான்னு கூட ஒருத்தர் வந்து பார்க்கலையே. பணம் வேணா சொல்லுங்கள், தர்றேன். கல்யாணத்தை நல்லபடியாக நடத்துங்க.
எனக்கு உன் காசு பணம்லாம் வேணாம்ப்பா. எனக்கு என் தம்பியே தான் வேணும். சின்ன வயசுலேருந்து என் கையை பிடிச்சிட்டு கூடவே தெரிஞ்ச என் தம்பிகளை நான் தொலைச்சிட்டேன். என் தோளில் ஏறி திருவிழா பார்த்த என் தம்பிகளை நான் தவற விட்டுட்டேன். ரொம்ப வருஷத்துக்கு பிறகு அவன் முன்னாடி உட்காந்து செல்வராஜ் வந்துருன்னு கூட்டிட்டு போக வந்திருக்கேன். ஒரு வீட்டில் பிறந்தோம், ஒரு தட்டில் சாப்பிட்டோம், ஆனா ஒன்னா வாழ முடியாம போயிட்டோம்டா. நம்ம பிள்ளைகளுக்கு இந்த நிலைமை வந்துடக்கூடாதுப்பா. அதுகளுக்கு அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அத்தை மாமே, பெரிய பெண் சித்தப்பெண்ணு எல்லாரும் இருக்கணும்ப்பா. நம்ம பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறோமோ இல்லையா, சொந்த பந்தங்களை காட்டாம போயிடக்கூடாதுப்பா. இல்லைன்னா அதுகளும் நம்மள மாதிரி தனிமரமா நின்றோம். 1000 பிறப்பா இருக்கு அடுத்து சேர்ந்துக்கிறதுக்கு. ஒத்த பிறப்பு தான்டா. அண்ணன் தம்பியா பிறந்தோம், அண்ணன் தம்பியா வாழ்ந்துட்டு போயிரும்டா.
டேய் செல்வம், அண்ணன் இந்த மாதிரி இருந்து நான் பார்த்ததே இல்லடா. இவ்வளவு தூரம் சொல்றாருல, எல்லாரையும் கூப்பிட்டு கிளம்பி வா முதல்ல.
நீ வருவேங்கிற நம்பிக்கையில நாங்க ஊருக்கு கிளம்புறோம்ப்பா. வரோமா?
வரமா.